KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். நேற்றைக்கு பேசுகின்ற பொழுது மக்கள் திலகம் அவர்களை பற்றி ஒரு நீதிபதி அவர்கள் என்ன சொன்னார் என்பதை பற்றி சொல்லியிருந்தேன். இன்றைக்கு சொல்லுவதாக சொல்லியிருந்தேன். அதை இன்றைக்கு பார்ப்போம். மக்கள் திலகம் அவர்களை பற்றி நீதியரசர் கற்பக விநாயகம் என்பவர் மிகச்சிறந்த ஒரு நீதிகளை வழங்கியவர், தீர்ப்புகளை வழங்கியவர், மனிதாபிமானத்தோடு அந்த வழக்குகளை பார்த்தவர். இரண்டு பேர் தவறு செய்து விடுகிறார்கள் என்று அங்கே அவரிடம் நிறுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு அவர் பெரிய தண்டனையை கொடுக்காமல் மதுரை காந்தி அருங்காட்சியகத்திலே போய் ஒரு மாதம் காந்தியினுடைய நூல்களை படித்து அங்கிருந்து சான்றுகளை பெற்று வாருங்கள் என்று சொல்லி அந்த தீர்ப்பு அளித்தவர். ஏனென்று சொன்னால், காந்தியினுடைய புத்தகத்தை ஒரு மாதம் உட்கார்ந்து படிக்கின்ற பொழுது அந்த மனதில் இருக்கின்ற குற்ற மனப்பான்மை, அந்த எதிரியாக மற்றவர்களை எண்ணுகின்ற நிலை மாறும் என்று நினைத்து மனிதாபிமானம் உள்ள இப்படிப்பட்ட தீர்ப்புகளை எல்லாம் வழங்கிய நல்ல நீதியரசர் அவர். அவர்தான் இங்கே சொல்லுகிறார், தன்னுடைய பலம் எது என்பதை விட தன்னுடைய பலவீனம் எது என்பதை தெரிந்து கொள்ளும் போதுதான் ஒரு மனிதன் வெற்றி பெறுகிறான். எம்ஜிஆருக்கு தனது பலம் என்ன என்று தெரியும், பலவீனம் என்ன என்றும் தெரியும். அவர் சண்டை காட்சிகளில் பரிணமித்தார். தனது எண்ணங்களால், சிந்தனையால், செயலால் மக்களிடம் மிகச்சிறந்த மனிதராக பரிணமித்தார். எம்ஜிஆர் அவர்களிடம் நான் அதிகமாக பழகிவிட்ட காரணத்தாலோ என்னவோ அவரது எண்ணமெல்லாம் நீ திரைப்படத்துறைக்கு லாயக்கு இல்லை, அவர் திரைப்படத்தில் நடிக்கணும்னு நினச்சி தான் போயிருக்கார், அரசியல் துறைக்கும் லாயக்கு இல்லை, ஏனென்றால் அந்த கட்சியிலே அவர் உறுப்பினராக பொறுப்பாளராக இருந்தார் என்ற முடிவு எடுத்து ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டராகி நீதிபதியாக வேண்டும் என்று சொன்னார். எப்போ சொன்னார்? 25 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்னார். எம்ஜிஆர் நல்ல மனம் கொண்டவர், நல்ல சமுதாய உணர்வு கொண்டவர், சமூக மனப்பாங்கு கொண்டவர், நல்லவர்க்கு மிக நல்லவர். அந்த நிகழ்ச்சி எனக்கு நினைவுக்கு வருகிறது. அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது நெசவாளர்கள் வறுமையால் வாடிக்கொண்டிருந்தார்கள். அவர் எல்லோரையும் கூப்பிட்டு எல்லோரும் அள்ளித்தாருங்கள், அந்த நெசவாளர்கள் வறுமையை போக்கிட வேண்டும் என்று சொன்னார். நான் அவருக்கு மிகவும் நெருக்கமானவனாக அணுக்கமானவனாக இருந்த காரணத்தால் நானும் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். நான் வழக்கறிஞராக முடித்து அன்றைக்கு கோர்ட்டுக்கு அதிகம் போகாத வக்கீலாக இருந்த சமயம், அது கையில் பணம் இல்லை. இந்த எப்படியாவது அவர்களுக்கு பணம் தர வேண்டுமே என்று நினைத்து இரத்த தானம் கொடுத்தாவது அந்த பணத்தை வாங்கி நெசவாளர் வறுமையை தீர்க்க எம்ஜிஆரிடம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன் என்று எண்ணி அரசு பொது மருத்துவமனைக்கு ஓடினேன்.
அங்கே போய் வரிசையில் நின்று இரத்தத்தை கொடுத்து 101 ரூபாய் வாங்கினேன். அன்று இரத்த தானம் கொடுத்த அடையாள அட்டை, எனது கடிதம், அதற்காக கொடுத்த தொகை 101, அத்தனையும் ஒன்றாக வைத்து மடித்து வைத்து கொண்டேன். எம்ஜிஆரிடம் அவரது அலுவலகத்திற்கு சென்று அதை கொடுத்தேன். என்னை பார்த்து புன் சிரிப்புடன் கேட்டார், அதை நீங்களே பிரித்து பாருங்களேன், என்ன விஷயம் சொல்லுங்கள் என்று கேட்டார். அதை நீங்களே பிரித்து பாருங்களேன் என்று சொன்னேன். அதை பிரித்து பார்த்தார். கண்ணாடியை கழட்டினார். அவருடைய கண்கள் கலங்கியிருந்தன. அவருடைய மகத்துவம் அதனுடைய மகத்துவம் அப்போது எனக்கு புரியவில்லை. இளைஞனாக இருந்தேன், இரத்தம் அதிகமாக இருந்தது. அதை விற்றேன், அதன் விலையை பெற்றேன், அதைத்தான் கொடுத்தேன். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டார். இரத்த தானம் கொடுத்து இந்த நிதியை கொடுத்திருக்கிறாரே என்று அவர் பெரிதாக நினைத்திருக்கிறார். விளைவு என்ன தெரியுமா? அரசியலில் எனக்கு இடம் கிடைக்கவில்லை, திரைப்படத்துறையில் எனக்கு இடம் கிடைக்கவில்லை. விளைவு, அவர் முதலமைச்சர் ஆனபோது எனக்கு கொடுத்த முதல் பதவி assistant public prosecutor of court, high court என்று அவர் அங்கே பதிவு செய்திருக்கிறார் அவருடைய நூலிலே. அதைத்தான் நான் இந்த மக்கள் திலகம் மகாத்மாவினுடைய நூலிலேயும் எடுத்து சொல்லியிருக்கிறேன். மிக சிறிய மனிதாபிமானம் கொண்ட ஒரு தலைவராக, ஒரு அரசியல், ஒரு முதல்வராக மக்கள் திலகம் விளங்கினார் என்பதற்காகத்தான் இந்த காட்சியை இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.